சிவசிவா. அடியார்களுடைய பெருமையை உலகுக்கு உணர்த்தி அடியார்களை வந்து எளிதாக பற்றி வழிபட்டு எளிதாம் வகை தம்மை அடையச் செய்ய அந்த கருணையோடு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இங்கே அவதரிக்க செய்து திரு தொண்டத்தொகையை கொடுத்தது. எல்லோரும் இறைவனுடைய திருவுளத்தை அறிவோம், கருணையை அறிவோம். அதே போல் திருமூலர் தொடங்கி அனைத்து தேவார திருமுறை ஆசிரியர்களும் அடியார் பெருமைகளை பலவாறு போற்றியிருக்கிறார். அந்த வகையிலே திரு ஞானசம்பந்த பெருமான் அற்புதமாக ஒரு பாடல் திரு வாஞ்சியம், ஸ்ரீ வாஞ்சியம் என்று சொல்கிறோமே, 2வது திருமுறை 7வது பதிகம் 9வது பாடலில் யார் அங்கே திருவாங்கியத்தில் இருக்கக்கூடிய பெருமானுடைய பாதத்தை அடைகிறார்களோ, அவருக்கு அடியாராக இருக்கிறார்களோ, அவர்களை வழிபடுபவர்களுக்கு செடிகள் நோய் அடையார்னா துன்பம் தரக்கூடிய நோய்கள் அடையாறு. திறம்பார் செரு தீவினைன்னா இந்த தீவினைகள் வந்து துன்பம் தர வரும்போது அதனால் வந்து பாதிக்கப்பட மாட்டார்கள். கடிய கூற்றமும் கண்டாகலாம், ஐயோ இவன் வந்து வாங்கியத்தை இறைவனாருடைய அடியாருக்கு அடியானுக்கு அடியானப்பா இவன்கிட்ட போகக்கூடாதுன்னு கூற்றமும் எவனும் அந்தாண்ட போயிடுவார். புகழ்தான் வரும் என்றால் புகழ் வெற்றி எல்லாம் வரும். நெடிய மாலோடு அயன் ஏத்தன் என்றார். பெருமாளும் பிரம்மனும் ஏத்த போற்ற நின்ற வாங்கியத்து அடிகள் பாதம் அடைந்தார். யார் வாங்கியத்தில் இருக்கக்கூடிய பெருமானுடைய பாதத்தை அடைந்தாரோ, அவர் அடியார் யார் இருக்கிறாரோ, அவர்களுக்கு யார் அடிமை தொண்டு செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த துன்பங்கள் எல்லாம் வராது என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கருத்து. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.